கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் நீதிமொழிகள் 26:11, நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடதனத்துக்கு திரும்புகிறான். ஆங்கிலத்தில் NIV மொழிபெயர்ப்பு, Proverbs 26:11, As a dog returns to his vomit, so a fool repeats his folly. இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகிற அல்லது எச்சரிக்கிற காரியம் என்னவென்றால், நாம் இயேசுவை அறிந்து நீதியின் மார்க்கத்தை அறிந்து அந்த மார்க்கத்தை விட்டு அல்லது தேவன் நமக்கு ஒப்புவித்த பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவது இந்த நாய் தன் கக்கினதை தின்னுவதற்கு சமம் என்று 2 பேதுரு 2:22 சொல்லுகிறார். நாம் அறிந்த கற்பனைக்கு, நாம் ஏற்றுக்கொண்ட பரிசுத்த கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.